Good morning. அகில இந்திய நம் நாடு மக்கள் கட்சி, ஐயா தானே அதனுடைய நிறுவன தலைவர்.
ஆமா.
எந்த நோக்கத்துக்காக இந்த கட்சியை வந்து நீங்க ஆரம்பிச்சிருக்கீங்க?
ஆரம்பித்தா அகில இந்திய நம் நாடு மக்கள் கட்சி சுமார் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து தொடங்கிய காலத்திலிருந்து இன்று வரை மிக்க சிறப்பாக சாதி, மதம், இனம், மொழி இதெல்லாம் இல்லாமல் மக்களால் கலந்து மக்களால் ஒருவனா இருந்து நாங்கள் செயல்படுறோம்.
இப்போ தமிழ்நாட்டுல பல கட்சிகள் இருக்கு. நிறைய பேர் வந்து நிறைய நன்மைகள் பண்றோம், வாக்குறுதிகள் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில உங்க கட்சி வந்து மக்களுக்கான வாக்குறுதியா என்ன கொடுக்க விரும்புறீங்க?
அதாவது
என்னென்ன வாக்குறுதிகள்?
அதாவது அகில இந்திய நம் நாடு மக்கள் கட்சி பொறுத்தவரை மற்றவங்களை போய் விமர்சனம் பண்ணுவதற்கோ அந்த கட்சி இந்த கட்சி பற்றி பேசுவதற்கு எங்க கட்சி இல்லை. மக்களுக்கு சில விஷயங்கள் என்ன மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் முன்னாடி வந்து செயல்படும்.
இப்போ உங்க கட்சி சார்ந்து எத்தனை மாவட்டங்கள் வந்து நிர்வாகி நியமனம் பண்ணிருக்கீங்க?
இப்பொழுது அகில இந்திய நம் நாடு மக்கள் கட்சி பொறுத்தவரை சுமார் பதினேழு மாவட்டங்கள் வரையும் நாங்கள் நியமனம் செய்தோம்.
சரி, இப்போ வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் வந்து யாருக்காவது ஆதரவு கொடுக்குற மாதிரி ஒரு பிளானிங் இருக்கா?
இதுக்கு மேல வந்து ஆலோசனை கூட்டத்தில் அகில இந்திய நம் நாடு மக்கள் கட்சி சார்பாக செயலாளர்கள், தலைவர்கள், நிறுவனர்கள் எல்லாம் சேர்ந்து ஆலோசனைப்படி மற்ற நிகழ்ச்சியில் நாங்கள் விரைவில் தெரிவிப்போம்.
இந்த கட்சியினுடைய முதல் மாநில மாநாடு அல்லது மாநாடுன்றது வந்து எப்ப நடத்தலாம்னு பிளான் பண்ணிருக்கீங்க? அதுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா?
இதுக்கு மேல வந்து கட்சி சார்பாக ஆலோசனை செய்து தீர்மானம் கொண்டு வருவோம்.
சரி, உங்க கட்சியை சார்ந்து இப்போ நீங்க முன்னெடுத்த சில நல்ல விஷயங்கள் ஏதாவது சொல்ல முடியுமா?
விஷயங்கள் ஏகப்பட்ட விஷயங்கள் நாங்கள் செய்திருக்கோம், மறைமுகமாகவும் செய்திருக்கிறோம். கட்சியில இருக்கிற தலைவர்கள், செயலாளர்கள் அத்தனை பேர் வந்து மக்களுக்கு தேவையான பணிகள் மிக சிறப்பாக செய்து கொண்டுதான் வருகிறார்கள்.
இப்போ மகளிர் அணியை வந்து அறிமுகப்படுத்திருக்கீங்க. எல்லா கட்சியிலும் மகளிர் அணி இருக்கு. மகளிர் அணிக்கு இந்த கட்சியினுடைய முன்னுரிமை எவ்வளவு இருக்கு?
புளூரம் என்றது ஆண் பெண் சரி உமன்னு சொல்லிட்டு அரசாங்கம் சொன்னாலும் அதே போலதான் அகில இந்திய நம் நாடு மக்கள் கட்சி பொறுத்தவரை இங்க ஏழ்வு தாழ்வு ஜாதி மதம் இனம் எல்லாம் கிடையாது, எல்லாம் ஒரே சமம். ஆணுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் பெண்கள் தட்டி கேட்பதற்கு அதிகாரம் நாங்கள் கொடுத்திருக்கோம். பெண்கள் அதே போல தவறுகள் ஏதாவது செய்திருந்தாலும் ஆண்கள் தட்டி கேட்கிற உரிமை நாங்கள் கொடுத்திருக்கோம்.
ஓகே, ஆணுக்கு பெண் சமம்ன்றது நீங்க சொல்றீங்க. சரி, உங்க கட்சியினுடைய பொறுப்புகள்ல வந்து பெண்களுக்கு எவ்வளவு சதவீதம் ஒதுக்கி இருக்கீங்க? என்ன மாதிரியான பொறுப்புகள் வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு?
இது வந்து தேவையான சதவீதம் எப்படி தருவோம்னு அந்த வகையில நாங்கள் கொடுத்துருக்கோம்.
அதை பத்தி சொல்ல முடியுங்களான்னு கேட்கிறேன்.
இல்ல அது ஆலோசனை செய்து என்ன மார்க்கெட்டிங் இருக்கு, எத்தனை பேர் பொறுப்புதாரர்கள் இருக்கிறார்கள், எத்தனை பேர் ஆதரவு கொடுக்கிறார்கள், அதை கணித்து தான் நாங்கள் அதை தீர்மானம் செய்வோம்.
இப்போ சமீபத்துல பாண்டிச்சேரி முதல்வர் வந்து மகளிருக்கான உரிமை தொகை வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா உயர்த்திருக்காரு.
சரி,
நம்ம தமிழ்நா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரும் அப்படி செய்யணும்னு சொல்லிட்டு நிறைய பேருடைய கோரிக்கைகள் வந்து வந்துட்டு இருக்கு. இதை பத்தி உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
இன்னும் முயற்சி செய்வோம். அது உண்டான ஒரு பத்து பெர்சன்ட் அதிகமா தருவதாக சொல்லி நாங்கள் அது தீர்மானம் கொண்டு வருவோம்.
இல்ல, மகளிருக்கான உரிமை தொகை கோரிக்கை வந்து உங்களுடைய கோரிக்கை எப்படி இருக்கோ அது வலுவா எந்த லெவல்ல கொண்டு போக முடிவு பண்ணிருக்கீங்க?
சொல்லுங்க நீங்க. இல்ல, அதை பத்தி நம்ம ஆய்வு செய்து மற்ற அரசாங்கம் எந்த லெவலுக்கு போயிருக்கு, மற்ற கட்சி தலைவர்கள் எந்த அளவுக்கு பெண்களுக்கு முழு உரிமை கொடுத்திருக்கிறார் நினைத்து அதுக்குண்டான ஒரு ரெண்டு சதவீதம் அதிகமாக ஏற்பட்டு கொடுக்குது அகில இந்திய நம் நாடு.
ஓகே, இந்தி மொழி எதிர்ப்புன்றது வந்து தீவிரமாக்கி கொண்டு போயிட்டு இருக்காங்க.
சரி,
இதுல இருந்து நம்ம தமிழ்நாடு, அதாவது அகில இந்திய நம் நாடு மக்கள் கட்சி வேறுபடுதா, இல்ல அந்த கொள்கையை நீங்களும் ஃபாலோ பண்றீங்களா?
அதாவது பாத்தீங்கன்னாக்கா அகில இந்திய நம் நாடு மக்கள் கட்சி பொறுத்தவரை எந்த விஷயங்கள் நல்ல விஷயங்கள் இருந்தா நம்ம துணையா இருப்போம். தவறாத பாதைகள் போறவர்களுக்கு அது தவறான பாதையில் போகக்கூடாது என்றதை முன் வந்து நிற்கும்.
நன்றி சார்.
சரி.